அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 14வது தசகம் சுதர்சன கதா பரத்வாஜாசிரம பிரவேசம் இதை தான் பார்க்க போகிறோம். இந்த தசகத்தில் 12 ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் நம்ம முதல் 6 ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஸ்லோகம். ராஜா புராசீத் கில கோசலேஷு தர்மைகனிஷ்டோ த்ருவசந்திநாமா ஆஸ்தாம் பிரியே அஸ்ய மனோரமா ச லீலாவதி சேதி திருடானுரக்தே. இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பார்ப்போம். புறா கோசலேஷு, புறானாலே புராதனமான, ஒன்ஸ் அப்பான் அ டைம், பண்டு காலத்தில் கோசல தேசத்தை தர்மைக்க நிஷ்டகா, அப்படி தர்மத்தில் திடமாக நம்பிக்கை உள்ள அதை வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு அரசன் இருந்தான். அவன் பேர் துருவசந்தி நாமா. அதாவது துருவசந்தி நாமானா அவனுடைய பேர் என்ற பெயருடைய ராஜா ஆசீத்து கில ஒரு ராஜா இருந்தார். அஸ்ய திருஷ்டானு ரக்தே, அவருக்கு தீவிரமான பிரேமையுடைய மனோரமாச்ச லீலாவதிச்ச, மனோரமான்னு அப்புறம் லீலாவதின்னு 2 ஒய்ஃப் அவருக்கு. பிரியே ஆஸ்தாம், 2 பத்தினிகள் இருந்தனர். இதில் பாருங்கோ, இந்த சுதர்சன கதையை தேவி பாகவதத்தில் 3ஆம் ஸ்காந்தத்தில் 14வது அத்தியாயத்திலேருந்து 27வது அத்தியாயம் வரைக்கும் மொத்தம் 14 அத்தியாயத்தில் விவரிக்கிறா இதை சூரிய வம்சத்தை சேர்ந்த இந்த சுதர்சனுடைய சரித்திரத்தை. இந்த சரித்திரத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, இது வந்து தேவியோடைய பிரத்யக்ஷமான கருணைக்கு எடுத்துக்காட்டாக இந்த சரிதம் விளங்குறது. ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சரித்தமாக இருக்க போகிறது. கோசல தேசத்தில் துருவசந்தின்னு ஒரு அரசன் இருந்தான்னு பார்த்தோம் இல்லையா? அவனுக்கு 2 ஒய்ஃபு. அதில் ஃபஸ்ட்டு ஒய்ஃப், அதாவது கலிங்க ராஜாவான பொண்ணு வீரசேனனோட பொண்ணு தான் மனோரமா. அடுத்த ஒய்ஃப் வந்து யாருன்னா உஜ்ஜயினியோட அரசன் யுதாச்சித்தினுடைய பொண்ணு தான் லீலாவதி. இவா 2 ஒய்ஃபும் அந்த மன்னனும் இப்படி பத்தினிகளும் அரசனும் பரஸ்பரம் அப்படி அந்யோன்யமாக ரொம்ப பிரியமாக வாழ்ந்துட்டு இருந்தா அப்படிங்கிறது தான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 14வது தசகத்தில் 2வது ஸ்லோகம். மனோரமாசூத சுதர்சனாக்கியம் குமாரகம் சத்ருஜிதம் ச சான்யா சம்வர்தயம் ஸ்தௌ மிருகயா விஹாரி வனே நிருபோஹா ஹரிணா ஹதோ அபூத்.
இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. மனோரமா சுதர்சனாக்கியம், மனோரமாங்கிற ஒய்ஃபுக்கு சுதர்சனங்கிற பெயருடைய குமாரகம் அசூத, குமாரனை பெற்றாள். சத்ருஜிதம் அந்யாசாச்ச, அடுத்த ஒய்ஃப் வந்து சத்ருஜித் அப்படிங்கிற குழந்தைய பெற்றெடுக்கிறாள். தௌ சம்வர்தயன் நிருபஹ, நிருபன ராஜா, அவர்களை நன்கு வளர்த்து வந்த அரசன். வனே மிருகயா விஹாரி, மிருகயா விஹாரின வேட்டையாட போகிறது வனத்தில். அந்த வேளையில் ஹரினா சிங்கம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஹரினா ஹத அபூத்து ஹா, என்ன கஷ்டம் பாருங்கோ அப்படிங்கிறார் நம்பூதிரி. ஒரு சிங்கத்தால் அடித்து கொல்லப்பட்டார். இது வந்து ரொம்ப ஒரு விதியோட விளையாட்டுன்னு தான் சொல்லணும் இதை. ஸோ துருவசந்தி சிங்கத்தால் அடித்து கொல்லப்பட்டான், அதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். விசிந்தயன் ராஜகுலஸ்ய விருத்தம் தஜ்யேஷ்டபுத்திரஸ்ய சுதர்சனஸ்ய ராஜ்யாபிஷேகாய குருர்வசிஷ்ட சகார மந்திரம் சச்சிவைஹி சமேதஹ. இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ராஜகுலஸ்ய விருத்தம், ஸோ அரச குடும்பத்தின் சரித்திரத்தை சிந்தையன் குருஹு வசிஷ்டஹா, இதை பற்றி அவ அப்பா போனதுனால அந்த ராஜ்யத்தை வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது குலகுரு தானே வந்து டிசிஷன் எடுக்கணும் இல்லையா? இதை பற்றி சிந்தனை பண்ணுறார் குலகுருவான வசிஷ்டர். தஜ்ஜேஷ்ட புத்திரஸ்ய, அரசின் முதல் வாரிசான சுதர்சனஸ்ய ராஜ்யாபிஷேகாய, அவனுடைய ராஜ்யாபிஷேகத்திற்காக சச்சிவைஹி சமேதஹா. சச்சிவ்னா என்ன? இப்போ கூட நம்ம ஹிந்தியில் சச்சிவ்னா மந்திரிங்கிறோம், அது வந்து சான்ஸ்கிரிட் வேர்டு தான் அது. சக மந்திரிகளுடன் சேர்ந்து மந்திரம் சகார, மந்திர ஆலோசனை பண்ணுறார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். மாதா மகஷத்ருஜிதோ யுதாஜேத் அப்யேத்ய சத்யோ அமித வீரியசாலி ராஜ்யே ஸ்வதௌஹித்ரமிஹாபிஷிக்தம் கர்த்தும் குபுத்திஹி குருதே ஸ்ம யத்னம். இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அமித்த வீரியசாலி, அதாவது நான் அளவு கடந்த வீரமுள்ள சத்ருஜித் மாதாமக, மாதாமகன்னா யாரு? அம்மா வழி தாத்தா. சத்ருஜித்தினுடைய தாய் வழி பாட்டனாரும் குபுத்திஹி யுதாஜேத், குறுக்கு புத்திக்காரனுமான யுதாஜேத் சத்யஹா அபேத்யஹா திடீர்னு ஓடி வந்து இஹ ராஜ்யே இந்த ராஜ்யத்தில் ஸ்வதௌஹித்ரம் தனது மகள் வயிற்று பேரனை அபிஷிக்தம் கர்த்தும் அபிஷேகம் செய்விக்க எத்தனம் குரு தேஸ்ம. எத்தனம் பண்ணுறதுன்னா என்ன? பிரயத்தனம் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்? முயற்சி செய்யறது. அவன் தன்னுடைய பேரனுக்கு தான் வந்து ராஜ்யாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். குறுக்கு புத்தி, பாதி கேட்டால் கூட பரவாயில்ல, ராஜ்யாபிஷேகமே அவனுக்கு தான் பண்ணணும்னு நினைக்கிறான் பாருங்கோ. இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்கிறது. தர்மத்துக்கு விரோதமாக போகும்பொழுது சுதர்சன் தானே பெரிய பையன், அப்போ அவனுக்கு தானே வந்து முடிசூட்டணும். பாதி கேட்டால் கூட ஒரு நியாயம் இருக்குது, இது வந்து ஒரு நியாயமே இல்லாத ஒரு செயல். இதுதான் அவன் பண்ணிட்டு இருக்கான். அதனால தான் குபுத்திஹி அப்படின்னு குறுக்கு புத்தின்னு சொல்கிறார் பட்டத்ரி. இதுதான் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். மனோரமாயா அபி வீரசேனஹ பிதாப்யுபேத்யாஷு ருரோத தஸ்ய யத்னம் பலி ஸ்வஸ்வசுதா சுதாபி ஷேகைக புத்தி கலு தாவபுதாம். இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இப்போ அந்த தாத்தா வந்து பிரயத்தனம் பண்ணால் இந்த தாத்தா சும்மா இருப்பாரா? மனோரமாயாக பிதா பிதா மனோரமாவோட அப்பாவும் பலி வீரசேனகா அப்பி பலவானான வீரசேனனும் ஆசு அபியுபேத்திய வேகமாக ஓடி வந்து தஸ்ய எத்தனம் ருரோத யுதாச்சித்தினுடைய பிரயத்தனங்களை முறியடித்தார். தௌ கழு இருவரும் ஸ்வஸ்வ சுதாபிஷேகைக்க புத்தி அபூதாம் அவரவர்களது பேரன்களின் அபிஷேகத்தையே விரும்பினர் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அதாவது நியாயங்கிறது எப்போ மீறப்படுறதோ அந்த இடத்துல தான் பிரச்சனையே உண்டாருது. அதை வந்து இவர் வந்து அதாவது நம்ம கிடைக்க வேண்டியது நம்ம போராடாமையே கிடைக்கணும், அப்போ தான் அது வந்து நியாயத்துக்கு கட்டுப்பட்டு இருக்குன்னு அர்த்தம். அது என்றைக்கு நமக்கு கிடைக்க வேண்டியதுக்கே நம்ம போராடுறோமோ அப்போ அந்த இடத்துல தான் சண்டையே ஆரம்பிக்கிறது. இது அவாவா எல்லாரும் உணர்ந்துண்டோன்னா பிரச்சனையே இல்லை. இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஆறாவது ஸ்லோகம். கிருத்வா விவாதம் ச ததோ நிருபௌ த்வௌ கோரம் ரணம் சக்ரதுரித்தரோஷௌ யுதாஜிதா தத்ர து வீரசேனோ दैवाद् ஹதோ அபூத் ஹரிநாகரீவ. இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க, ரொம்ப கஷ்டம். தத துவௌ நிருபௌச்ச, நிருப்பான அரசன் சொல்லியிருக்கேன் இல்லையா, நிருபௌ அரசர்களும், துவௌ ரெண்டு பேரும், விவாதம் கிருத்துவா ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கா, அது முத்தி போயிடுறது. இத்த ரோஷோ கோபம் முற்றி, கோரம் ரணம் சக்கரதுகு கோரமாக யுத்தம் பண்ணுறா. தத்ரது தெய்வாத் யுத்தத்தில் விதிவசமாக, ஹரிணா கரி, கரினா என்ன யானை, ஹரினா சிங்கம். ரெண்டு பேருமே வீரர்கள் தான். ஆனால் யுதாஜித் வந்து வீரசேனனை விட அதிபலவான். ஸோ எப்படி சிங்கத்தினால் யானை கொல்லப்படுமோ அதுபோல யுதாஜித் வீரசேனகா, யுதாஜிதா வீரசேனகா, யுதாஜித்தினால் வீரசேனன் ஹதஹா அபூத்து கொல்லப்பட்டான். இந்த இடத்துல தான் ரொம்ப பிரச்சனையாயிடும். அவ ரெண்டு பத்தினிகளும் ரெண்டு பேருமே அந்யோன்யமாக பிரியமாக தான் இருந்திருக்கா. இப்போ இந்த ஒரு ராஜ்யத்துக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை. எப்போவுமே தேர்ட் பர்சனை நம்ம குடும்பத்துக்குள்ளே ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை செய்யறதுக்கே விடக்கூடாது. அங்கே தான் நமக்கு வந்து ஃபேமிலியே பாருங்கோ, இப்போ பாருங்கோ, அரசனும் போயிடுறான், இந்த மாதிரி சம்பந்திகளுக்குள்ளே சண்டை வந்துடுத்துன்னா அப்புறம் திருப்பி இது வந்து எப்போ சேர்றது? இது ரொம்ப வந்து பிரச்சனையை பெருசாக்கிடுறா எல்லாரும். இதை தான் ஜனங்கள் உணர்ந்துக்கணும். ஸோ இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பார்த்தோம். மீதி ஸ்லோகங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.